உங்கள் வீடோட தெற்கு பகுதியில் ஸ்விம்மிங் பூல், கிணறு, போர்வெல், சம்ப், செப்டிக் டேங்க் இருந்தால், இல்லை மலை பகுதியில் இருக்கிற மாதிரி தெற்கு பக்கம் மற்ற பகுதியோட குறைந்து இருந்தால், அதுக்கும் மேலே தெற்கில் இருக்கிற காம்பவுண்ட் சுவரோட உயரம் வடக்கில் இருக்கிற சுவரோட கம்மியாக இருந்தால், இது ஒரு முக்கியமான வாஸ்து குறை. இது வீட்டில் இருக்கிற பெண்களை ரொம்ப தீவிரமாக பாதிக்கும். சில நேரத்தில் உயிர் ஆபத்து கூட ஏற்படலாம். என்னோட அனுபவத்தில் இந்த வாஸ்து குறை ஒரு முக்கியமான குறைன்னு நான் சொல்லுவேன். இந்த வாஸ்து குறைகள் பாதகமான விளைவுகள் ஏற்படுத்தும் அதன் திறன் நான் சென்னையில் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். இது தவிர வெளிநாட்டிலையும் சில வீடுகள், ஃபேக்ட்ரி பில்டிங்கில் நான் இதை பார்க்குறேன். பட் குட் நியூஸ் என்னென்ன, இதை வாஸ்து கரெக்ஷன் பண்ணி இதை சரி பண்ணலாம். நல்ல ரிசல்ட்ஸ் அதுக்கப்புறம் எதிர்பார்க்கலாம்.